அஷ்ஷிர்குல் அக்பர், பெரிய இணை வைப்பு. இந்த இணை வைப்பு என்றால் என்ன? இந்த இணை வைப்பின் மீது தௌபா இல்லாமல் வெளியே வர முடியாது. இந்த இணை வைப்பில் தௌபா இல்லாமல் ஒருவர் மரணித்தால் நிரந்தர நரகத்தில் அவர் சேர்க்கப்படுவார். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அஷ்ஷிர்குல் அக்பர் இது என்ன செய்யும்? முதலாவது, ஒரு அடியானை முழும முழுமையான காபிராக முஷ்ரிக்காக மாற்றும். ஷிர்குல் அக்பருடைய விபரீதம் என்ன செய்யும்? ஒரு அடியானை முழுமையான காபிரான முஷ்ரிக்காக மாற்றும். இரண்டாவது என்ன செய்யும்? அந்த முஸ் அந்த முஷ்ரிக்கின் மீது சொர்க்கத்தை தடை செய்யும், நரகத்தை ஹலாலாக்கும். அல்லாஹ் கூறுகிறான் சூரத்துல் மாஇதா எழுபத்தி இரண்டாவது வசனம், இன்னஹு my யுஷ்ரிக் பில்லாஹ் ஃபகத் ஹர்ரமல்லாஹு அலைஹில் ஜன்னah வ மஅவாஹு அன்-நார். யார் அல்லாஹ்விற்கு இணை வைக்கிறார்களோ அவர்கள் மீது அல்லாஹ் சொர்க்கத்தை ஹராமாக்குகிறான், நரகத்தை அவர்களுடைய தங்குமிடமாக அல்லாஹ் மாற்றுகிறான். மூன்றாவது, இந்த முஷ்ரிக்கை அவர் அவருடைய முழுவதுமான பாவ மன்னிப்பை இது தடை செய்துவிடும். அப்படி என்றால் அல்லாஹ் அவரை ஒருபோதும் மன்னிக்கவே மாட்டான். ஏன் இவ்வளவு தெளிவிட்டு சொல்லுகிறோம்? ஏன் இவ்வளவு தெளிவிட்டு சொல்லுகிறோம்? சொன்னவன் யார்? அல்லாஹ். சூரத்து நிசாவுடைய நாற்பத்தி எட்டாவது வசனம், இன்னல்லாஹ் லா யக்ஃபிரு ஐ யுஷ்ரக பிஹி வ யக்ஃபிரு மா தூன ஸாலிக லிமன் யஷா. அல்லாஹ் இணை வைப்பை ஒருபோதும் மன்னிக்க மாட்டான். எப்படி புரிந்து கொள்ளக்கூடாது? இணை வைத்தாலே அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று புரிந்து கொள்ளக்கூடாது. இணை வைத்த நிலையில் இந்த உலகத்தை விட்டு தௌபா இல்லாமல் பிரிந்தால் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். ஒருத்தர் ஷிர்கு செஞ்சுட்டு மன்னிப்பு கேட்டால் அல்லாஹ் மன்னிப்பு பண்ண மாட்டானா? துனியால மன்னிப்பு. எப்படி புரிந்து கொள்ளணும் இந்த வசனத்தை? ஷிர்குடைய நிலையில் மரணித்தால், மறுமையில் ஷிர்குடைய நிலையில் எழுப்பப்பட்டால் அவரை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். அது தவிர வேறு என்ன பாவங்கள் இருந்தாலும் அல்லாஹ் நாடியவர்களுக்கு அல்லாஹ் மன்னிப்பான். எத்தனையாவது? முதலாவது என்ன? காபிராக முஷ்ரிக்காக மாற்றும். இரண்டாவது என்ன? சொர்க்கத்தை தடை செய்யும். மூன்றாவது என்ன? நான்காவது, இந்த இணை வைப்பு வந்துவிட்டால் வந்த நிமிடத்திலேயே அவன் செய்த எல்லா அமலும் அழிந்துவிடும்.
அவனுடைய மரண தருவாயின் இறுதி முடிவில் கூட இந்த இணை வைப்பின் வார்த்தை சொல்லாகவோ செயலாகவோ வெளிப்பட்டு விட்டால் அவன் வாழ்க்கையில் செய்த எல்லா அமலும் அடியோடு அழியும். அல்லாஹ் கூறுகிறான் சூரத்து ஜுமருடைய அறுபத்தி ஐந்தாவது வசனம், வலகத் ஊஹிய இலைக வ இலல்லதீன மின் கப்லிக். நபியே, உங்களுக்கும் உங்கள் முன்னோர்களாக அனுப்பப்பட்ட நபிமார்கள் ரசூல்மார்களுக்கும் அல்லாஹ் வஹீயின் மூலமாக கொடுத்த செய்தி, லஇன் அஷ்ரக்த. மற்ற மூமின்களை பார்த்து அல்லாஹ் பேசல, நீங்க அப்புறம் சொல்லிக்கோங்க நபி அவங்களுக்கு, முதலில் உங்களுக்கு இந்த எச்சரிக்கை, லஇன் அஷ்ரக்த, நீங்கள் இணை வைத்தால், அல்லாஹு அக்பர், லயஹ்பத்தன்ன அமலுக், உங்களுடைய அமலை அல்லாஹ் அழிப்பான். என்ன அர்த்தம் இல்ல, அல்லாஹ்வுடைய தூதர் இணை வைப்பார்கள் அர்த்தம் கிடையாது. இங்க அல்லாஹ் என்ன புரிய வைக்க விரும்புறான், நீங்களாக இருந்தாலும் இந்த நிலைமைதான். ஒரு நபி அல்லாஹ்வுடைய நேசர் என்பதற்காக இணை வைத்தால் அல்லாஹ் மன்னி அல்லாஹ் மன்னித்து விடுவான் என்று கிடையாது. நீங்கள் இணை வைத்தாலும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான். மன்னிக்க மாட்டான் என்பதோடு மட்டுமல்லாமல் உங்களுடைய அமலை அல்லாஹ் அழித்து விடுவான். அல்லாஹ் பாதுகாப்பானாக. ஐந்தாவது, இந்த ஷிர்கை ஒருவன் கொண்டு விட்டால் ஜிஹாதில் அவருடைய இரத்தத்தை ஓட்டுவது, அவருடைய செல்வத்தை ஹலாலாக்குவது முஸ்லிம்களுக்கு கடமையாகிவிடும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமிர்து அன் உகாத்தில அன்னாஸ் ஹத்தா யகூலு லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபமன் கால லா இலாஹ இல்லல்லாஹ் ஃபகத் அஸம மின்னி நஃப்ஸஹு வ மாலஹு. லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை ஒருவன் கூறிடும் வரை அவனோடு போர் செய்ய நான் கட்டளையிடப்பட்டுள்ளேன். அவன் அப்படி கூறிவிட்டால் அவனுடைய இரத்தமும் அவனுடைய செல்வமும் என்னை விட்டு பாதுகாக்கப்படும். அப்படி என்றால் அவன் கூறவில்லை என்றால் அவனுடைய இரத்தம் ஹலால், அவனுடைய செல்வம் ஹலால். எதில்? ஜிஹாதில், போர்க்களத்தில், பொதுவான களத்தில் அல்ல. அல்லாஹ் பாதுகாப்பானாக. இப்ப இந்த ஷிர்குல் அக்பர் இந்த ஐந்து விபரீதத்தை ஒரு முஃமினுக்கு, ஒரு முஸ்லிமுக்கு அவன் செய்தால் ஏற்படுத்தி விடும். அல்லாஹ் கூறுகிறான் ஹதீஸுல் குதுசி, இந்த ஹதீஸை கொண்டு இந்த வகுப்பை நிறைவு செய்வோம். இப்ன ஆதம், ஆதமுடைய மகனே, இன்னக மா தஅவுதனி வரஜௌதனி கஃபர்து லக அலா மா கான மின்க வலா உபாலி.
ஆதமுடைய மகனே, நீ என்னை அழைத்து ஆதரவு கொண்டிருக்கும் காலமெல்லாம் உன் பாவத்தை நான் மன்னித்துக் கொண்டே இருப்பேன், எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். இப்னு ஆதம், ஆதமுடைய மகனே, லவ் பலகத் துனூபுக அனான ஸமா, வானத்தின் முகடை உன் பாவங்கள் தொட்டாலும் அதற்கு பிறகு என்னிடத்திலே மன்னிப்பை தேடினால் அந்த பாவங்களை நான் மன்னிப்பேன், எதையும் நான் பொருட்படுத்த மாட்டேன். ஆதமுடைய மகனே, மறுமையில் நீ வரும் பொழுது பிகுராபில் அர்தி ஹத்தாயா, உலகம் முழுவதும் பாவங்களை சுமந்து வருகிறாய், அந்த பாவத்தில் எனக்கு இணை வைக்கக்கூடிய பாவம் மட்டும் இல்லை என்றால் நீ சுமந்து வந்த உலகம் அளவு பாவங்களுக்கு நன்மையை தருகிறேன், மன்னிப்பை தருகிறேன். அஷ்ஷிர்க், அஷ்ஷிர்க்ல இருந்து விலகிட்ட, சிலையை கும்புறது இல்ல, சர்ச்சுக்கு போறது இல்ல, அல்லாஹ்வுக்கு இணை வைக்கிறது இல்லைன்னு மட்டும் கிடையாது. ஷிர்கு ஃபி துஆ, துஆவில் அல்லாஹ் அல்லாதவர்களை அழைத்தால், ஷிர்கு ஃபின் நதர், நேர்ச்சை அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு செய்யப்பட்டால், ஷிர்கு ஃபின் நிய்யா, எண்ணம் அல்லாஹ் அல்லாதவர்களுக்காக செய்யப்பட்டால், அல்லாஹ் அல்லாதவர்களை நேசித்தால், அல்லாஹ் அல்லாதவர்களுக்கு கட்டுப்பட்டால் தீனில் ஷிர்க். உதாரணத்துக்கு சொல்லவா, ஷிர்குல் அக்பர்னு நான் சொல்லிடுறேன். கல்லூரிக்கு போறீங்க, உங்களுக்கு நோன்பு வைக்க அனுமதி கிடையாது, தொழுறதுக்கு அனுமதி கிடையாது, ஜும்ஆ நடத்த அனுமதி இல்லை அப்படின்னு ஒரு கண்டிஷன் உங்களுக்கு கல்லூரியில போடுறாங்க. இந்த நிபந்தனையை ஏற்று ஒருவன் அந்த கல்லூரியில் படித்தால் ஷிர்குல் அக்பர், அவன் முழுமையான முஷ்ரிக் ஆவான். ஷிர்கு ஃபி துஆ, யாருக்கு கட்டுப்படுவாய் நீ? அல்லாஹ். இன்ஷா அல்லாஹ் இது போன்ற நாம் அறியாமல் செய்யக்கூடிய இணை வைப்புகள் எல்லாம் நாம் வரிசையாக வரும் பொழுது பார்க்கலாம். ரப்புல் ஆலமீன் நாடினால் இந்த வகுப்போடு சந்திப்போம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு பலனை கொடுப்பானாக. சொல்லப்பட்ட விஷயங்களை எழுதுங்கள், பதியுங்கள், மனனம் செய்யுங்கள், பிறருக்கு கற்றுக் கொடுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த இல்மை பலனுள்ள இல்மாக இன்ஷா அல்லாஹ் ஆக்குவான்.